எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. illamthedikalvi தன்னார்வலர்களுக்கு ஒரு முக்கியமான நியூஸ். இது வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பற்றின ஒரு நியூஸ் தான். மீண்டும் தன்னார்வலர்களுக்கு இந்த கலைஞர் உரிமை தொகையில் வந்து வேலை செய்ய வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறது தான். ஏன்னா வந்து கலைஞர் உரிமை தொகை வந்து முதல்ல ஒரு டைம் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கு எல்லாரும் அப்ளை பண்ணிவிட்டு அதில் சில பேருக்கு ரிஜெக்ட் ஆனோடனே திரும்பவும் வந்து அப்ளை பண்ணி அவங்கள வந்து நிறைய பேர் வந்து செலக்ட் ஆகிட்டாங்க. ஸோ இது வந்து ரெண்டு டைம் வந்து நம்ம அதில் ஒர்க் பண்ணியிருக்கோம். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திரும்பவும் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு புதுசாக வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி அப்ளை பண்ண எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் 15ஆம் தேதி நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் 1000 ரூபாய் வந்து க்ரெடிட் ஆகும். இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு 2-3 மாதத்துக்கு வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்ளிகேஷன் எதுவும் புதுசாக வந்து போடுறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் ரேஷன் கடையிலுமே வந்து கார்டு சேஞ்ச் அது எல்லாமே வந்து not allowed அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ அது எல்லாமே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ திரும்பவும் புதுசாக யாராவது வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்லி வந்து இப்போ மேரேஜ் ஆனவங்க வந்து புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணிவிட்டு அவங்க கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு வந்து விண்ணப்பிப்பாங்க. அப்படி விண்ணப்பிக்கிறப்ப விண்ணப்பத்தை வந்து சரிபார்க்கவும் அதை வந்து ஆன்லைனில் அப்லோட் பண்ணவும் தன்னார்வலர்களை வந்து அவங்க யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ தன்னார்வலர்களுக்கு நிறைய பேருக்கு மோஸ்ட்லி அந்த ஒர்க் வந்து தெரியும். அதனால் மீண்டும் தன்னார்வலர்களை வச்சு தான் இந்த புது அப்ளிகேஷன் எல்லாம் வாங்குவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இ சேவை மையத்தில் கேட்டு பார்த்தப்ப இ சேவை மையத்துக்கு வந்து அந்த மாதிரி எந்த ஒரு நியூஸும் வரல அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ இது மீண்டும் தன்னார்வலர்கள் கையில் தான் வந்து இந்த ஒர்க் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ காத்திருந்து பார்ப்போம். தன்னார்வலர்கள் அதே போல் யாராவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்ளை பண்ணாமல் இருந்தீங்க, இல்லை ஒருவேளை உங்களுக்கு ரிஜெக்ட் ஆயிருந்துச்சு, ஆனால் நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா ஆல்ரெடி kmutல ஒர்க் பண்ணவங்க வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 6000, 7000, 8000 அளவுக்கு கூட வந்து சேலரி வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. மேபி தன்னார்வலர்களுக்கு கொடுத்தாங்கன்னா மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி இந்த ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுங்க. Thank you.